என்ன ஆம்பளை கிட்ட ஒரே குணம், ஒண்ணு பொம்பளையா அடக்கி வாழணும், இல்ல அடங்கி போகணும். அந்த ஆளால அடக்கி ஆள முடியல அப்படிங்கறனால அடங்கிட்டா மனுஷன். அம்மா பார்வதி, எனக்குள் நீ அடக்கம் வா, அர்த்தநாதீஸ்வரரா காட்சி கொடுப்போம் அப்படின்னு பெண்ணை தனக்குள்ள கொண்டாந்து அர்த்தநாதீஸ்வரரா காட்சி கொடுத்தாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? பொம்பளை இல்லாம சிவனாலேயே வாழ முடியாதப்ப
ஆண் பாதி பெண் பாதி உரு அப்படின்னு ஆம்பளை பாதி பொம்பளை பாதின்னு தான் சொல்லியிருக்கேன். பொம்பளை பாதி ஆம்பளை பாதின்னு இது வரைக்கும் சொல்லல. இந்த பொம்பளைக்கு நாங்க இடத்தை கொடுத்திருக்கோமே ஆம்பளை, அப்ப நாங்க தான் உயர்வு. அதே கங்கா தேவியாகப்பட்டவளை எங்க வச்சிருக்கோம்? எங்க மனசுல வைக்கல, மதுருங்கிற கொண்டைக்குள்ள வச்சிருக்கோம்.
உச்ச தலையில.
மதுருக்குள்ள இருக்கிற நீங்க இவ்வளவு ஆட்டம் போட்டீங்கன்னு வச்சுக்க, நடக்கிறது வேற.
ஏய் கண்ணா, பெருமாள் யாரியா?
என்ன
பெருமாள், பெருமாள் ஸ்ரீரங்க ரங்கநாதர், உலகத்திலேயே பணக்கார கடவுள்.
யாரு? பெருமாள் ஆம்பளை சாமி.
யார பாரு அவரை கும்பிட்டோம்னா நம்ம பணக்காரன் ஆயிடலாம். இங்க இருந்து திருப்பதி போவாங்க, ஆனா அவரே பொம்பளைக்கு அடிமை ஆயிட்டாரு.
எந்த வகையில
எந்த வகையில தெரியுமா? தன்னுடைய தங்கை சமயபுரத்தா மாரியம்மன், அவளுக்கு இந்த ஆளு எல்லா சீதனமும் கொடுத்தா. நான் கல்யாணம் ஆன உடனே நல்ல ஆம்பளை தானே உன் கடவுள் பெருமாள், உலகத்திலேயே பணக்காரன், அந்த ஆளுகிட்ட இல்லாத சொத்தா எல்லாத்தையும் கொடுத்த மனுஷன் வேப்பல அந்த அம்மாவுக்கு உகந்தது சமயபுரத்தாளுக்கு. அதை கொடுக்கணுமா இல்லையா? அத ஒண்ணு கொடுக்கல. உடனே இந்த ஆழத்தாளுக்கு கோவம் வந்துருச்சு. ஏடா டேய் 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 டேய், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா?
பத்தாதையா?
நீ எல்லாம் ஒரு அண்ணனாடா? கூட பிறந்த தங்கச்சிக்கு உனக்கு சீதனத்தை ஒழுங்கா கொடுக்க முடியல, நீ எல்லாம் ஒரு அண்ணன், எடுத்துட்டு போடா, நீ வேணா உன் சீதனமும் வேணாம் அப்படின்னு. அப்பதான் அந்த ஆளு ஸ்ரீரங்கத்துல யோசிக்கிறாரு, என்னடா நம்ம எல்லாமே கொடுத்தோமே, எதை மறந்தவங்கள சமயபுரத்தாக்கிட்ட வந்து சரணாகதி ஆகுறாரு. அம்மா நான் உனக்கு எதையோ கொடுக்க மறந்துட்டேன்னு தெரியுது, என்னன்னு சொல்லி அதை எங்க இருந்தாலும் எடுத்துட்டு வரேன். அப்பதான் சொன்னா, எனக்கு உகந்தது வேப்பல, அந்த வேப்பலைய உனக்கு வைக்க துப்பு இல்ல, நீ என்னடா எனக்கு அண்ணன் அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னாரு, இந்த உலக பக்தர்கள் அனைவருக்கும் என் தங்கச்சிக்கு நான் செய்ய முடியாத உங்க மூலியமா பிராப்த அனுபவிச்சுக்கிறேன். யாரா இருந்தாலும் எந்த உலகத்துல எந்த பக்தர்கள் இருந்தாலும் சமயபுரத்துல வந்து என் தங்கச்சியை வணங்கிட்டு அப்புறமா ஸ்ரீரங்கத்துல வந்து என்ன வணங்குங்க அப்படின்னு முறைய கொண்டாந்தாரு. இன்னமும் சரி, திருச்சிக்கு எந்த பக்தர்கள் வந்தாலும் சமயபுரத்த அம்மன் பாதத்தை தொட்டுட்டு தான் ஸ்ரீரங்க ரங்கநாதரையே தொடுவாங்க. இல்லன்னு சொல்ல சொல்ல பாப்போம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உன் ஆம்பளை சாமி பொம்பளை சாமிக்கு அடிமை.
நியாயமான விஷயம். கூட பிறந்த தங்கச்சிக்கு சீர்வரிசை செய்யணும் தான். என்னென்ன சீர்வரிசை செய்யணும்? நகை கொடுக்கணும், பாத்திரம் பண்டம் கொடுக்கணும், பீரோல் கொடுக்கணும், கட்டில் கொடுக்கணும். என்னப்பா? சரி சரி, கட்டில் கொடுக்கணும், மெத்த கொடுக்கணும், எல்லாம் தான் கொடுக்கணும். ஆனா தங்கச்சிக்கு பிடிச்சது என்ன?
தங்கச்சிக்கு பிடிச்சது என்ன?
வேப்பிலை. வேப்பிலை.
வேப்பலை. சுவையிலே அறுசுவை இருக்குது. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, காரம் இப்படின்னு அறுவகை சுவை இருக்குது. அதுல இந்த வேப்பிலையாப்பட்டது என்ன சுவை?
அது கசப்பு.
பொம்பளைக்கு கசக்க கூடாதுன்னு
நான் எதை சொல்லிடுறேன்?
என்னம்மா?
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிட்டு
இல்லம்மா, பொம்பளைக்கு கசக்க கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான், அதனாலதான் கசப்புங்கிறத விட்டு புட்டு அந்த ஆளு மத்தாதான் கொடுத்தாரு.
எங்க சொன்னா கேக்குறீங்க?
இருந்தாலும் தங்கச்சிக்கு கசக்கலாமா? இல்லம்மா, தங்கச்சிக்கு கசக்க கூடாது அப்படிங்கிறனாலதான்.
கசப்பு.
இப்ப சொல்றேன் நல்லா கேளு. இந்த உலகத்துல ஆம்பளை நாங்க தான் உயர்வு, எல்லா வகையிலையும் நாங்க தான் உயர்வு.
அப்படி சொல்லாதீங்க.
என்ன?
என்னைக்கா இருந்தாலும் பெண்கள், ஒரு உதாரணம் சொல்லவா?
இரு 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 இரு.
இல்ல இல்ல, நான் இருங்க, பேச விட்டு பேசியா, பேச விட்டு பேசு, பேசுனீல. இப்ப நீ என்ன ஆம்பளை பெரிய ஆளுங்கிறீல?
என்ன உதாரணம் சொல்லு பாப்போம். ஆமா,
நீ இல்லாம என்னால வாழ முடியும், நான் இல்லாம உன்னால வாழ முடியும். ஆனா என் பாவாடை உள்பாவோட வாட இல்லாம உன்னால வாழ முடியும்.
போமாங்கிட்டு எனக்கு இந்த வாடையும் வேண்டாம், வாழ்க்கையும் வேண்டாம் சொல்லி வாழ்ந்த உலகத்துல இந்த ஆம்பளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப சொல்லவா, உலகத்துல வாழ்ந்த ஆம்பளைங்களை நான் சொல்றேன், பொம்பளை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி காலால எட்டி உதைச்ச ஆம்பளைங்களா நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சொல்றேன், குறிச்சு வச்சுக்க. முண்டாசு கட்டிய சாமி அப்படின்னு நம்ம கையெடுத்து வணங்கும் விவேகானந்தர், அவர் ஒரு ஆம்பளை. அவர் பொம்பளை வாடையே நம்ம கல்யாணம் பண்ணாமே இருந்தார். அது மட்டுமா, முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் இருந்தாரு, அவர் ஒரு ஆம்பளை, அவருக்கு என்ன கல்யாணமே ஆகல. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் இருந்தாரு, அவர் ஒரு ஆம்பளை, அவருக்கு என்ன கல்யாணமே ஆகல. இந்த நாட்டை பெரிய வல்லரசு நாட ஆத்தி கொண்டு நினைச்சாரு அருமைக்குரிய ஐயா டாக்டர் அப்துல் கலாம், அவர் ஒரு ஆம்பளை, அவருக்கு என்ன கல்யாணமே ஆகல. இந்த வள்ளி திருமண நாடகத்தை எழுதினாரே தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகள், அவர் ஒரு ஆம்பளை, அவருக்கு என்ன கல்யாணமே ஆகல.
சாமி சாமி
இப்படி ஆம்பளை பூரா வாழ்ந்திருக்காங்க. ஏன் உங்க பாவாடை வாட வேணவே வேணாம், அந்த பாவாடைக்குள்ளே வாட வேணாம் அப்படின்னு சொல்லிதான் வாழ்ந்து.
யாரது?
இன்னமும் சொல்றேன் ஒரு சின்ன விஷயம், நீ என்ன வேணாலும் பேசு, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா ஆம்பளைங்க இங்க இருந்து கையடிச்சாதான் உனக்கு பெருமை.
அண்ணன். கைய அடிக்காம இருக்கணுங்கிறத என்னுடைய பெருமை. உடம்பு வீணா போயிடும். ஏங்க இப்ப நீங்க சொன்னீங்களே வரிசையா இத்தனை பேர் அடுக்குறீங்களே, நான் இத்தனை பேரை அடுக்கவே விரும்பல. ரெண்டே பேரை சொல்றேன்.
யாரு?
அவ்வை மூதாட்டி இருந்தா என்ன பண்ணா, தன்னுடைய இளமை கோலத்தையே எனக்கு முதுமை கோலமா குடு.
என்ன?
எதுக்காக கேட்டா, இந்த மாதிரி ஆம்பளைங்க முன்னாடி நான் இளமையா இருந்தா என்னையும் தூக்கி போட்டு கற்பழிச்சிருவாங்க, எனக்கு இளமை கோலமே வேணாம் முதுமை கோலத்தை குடுன்னு சாமி கிட்ட வேண்டி வரத்தை வாங்கினா. அதே மாதிரி அன்னை தெரசா இருந்தாங்க, அந்த அம்மா ஆம்பளை வேணும்னாங்களா? தொழுநோய்க்காரங்களை தன்னுடைய கையினால் தொட்டா கூட அவங்களுக்கு வலிக்குன்னு தன்னுடைய நாவினால் நக்கி சுத்தம் பண்ணாங்க. அப்படி அன்னை தெரசா அவ்வை மூதாட்டிங்க இருந்ததை நான் பேசணும்னு வச்சுக்கோங்க, பட்டியல் போட்டு பேசிருப்பேன். டிஎம் கண்ணா இப்ப கை தட்டுங்க, உட்காந்து பொறந்துகிட்டு பாக்குறீங்க.
இருமா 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 இருமா. சரி, பெண்கள் தான் தட்டுங்க, பெண்கள் தான் தட்டுங்க. சரி, ரெண்டு பேரும் தட்டிட்டாங்க. இப்ப உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அவ்வை மூதாட்டி கற்பழிச்சு போடுவாங்கிறதுக்காண்டி முதுமை கோலத்தை வாங்கிட்டாங்க.
அப்புறம் என்ன ஒரு பொம்பளை போட்டு 4 பேர் கற்பழிக்கிறீங்க?
இருமா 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 இருமா. நாங்க ஏன் கற்பழிக்கிறோம்?
எதுக்காண்டி உங்களை கற்பழிக்கணும் தெரியுமா?
உங்க காம வெறி.
சச்சா, நீ நினைக்கிற தப்புமா. இப்ப ஒரு பெண்ணை பாக்குறோம், கல்யாணத்தை பண்றோம்.
சரி,
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பொம்பளை புள்ள பப்பாளா பெக்க மாட்டாளான்னு யாருக்கா தெரியுமா?
எப்படிங்க?
இப்ப ஒரு பாத்திர கடைக்கு போறோம், பாத்திரம் வாங்குறோம்.
சரி,
அந்த பாத்திரம் ஒழுகுமா ஒழுகாதான்னு பாக்குறதுக்கு அந்த பாத்திரத்தை நம்ம என்ன பண்ணுவோம்?
தண்ணிய ஊத்தி பார்ப்போம்.
தண்ணியை ஊத்தி பார்ப்போம்ல.
ஆமா.
அது மாதிரிதான் அந்த புள்ளைய நாங்க புள்ள பெக்குமா பெக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்டிங் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
உன் வாயில தூக்கி வசம்ப வச்சு தேய்க்க, தர்ப்பைய போட்டு பொசுக்க, உன் முகரங்களை ஆளையும் பாரு.
என்னம்மா இப்ப அத்தையாருக்கு கல்யாணம் ஆகல.
ஆமா, ஆம்பளே வேணான்ட்டா.
சரி ஆகல, ஏன் ஆகல?
வேணாம்.
அதுதான் கையில கம்பு வச்சிருந்துச்சு, அதுக்கு எதுக்கு கல்யாணம்?
எதுக்குயா? அந்த காலத்துல அதெல்லாம் தேவைப்பட்டுச்சா?
எனக்கு என்ன தெரியும், அந்த பொம்பளை தான் கேட்கணும்.
அப்பெல்லாம் ஆம்பளைக்கு தரகாத்திரமா இருந்தீங்க.
சரி, அன்னி தெரசாவுக்கு கல்யாணம் ஆகல. அன்னி தெரசாவுக்கு கல்யாணம் ஆகல. சரி, அன்னி தெரசாவுக்கு கல்யாணம் ஆகல, நான் ஏத்துக்கிறேன்.
சரி.
ஏன்? உலகத்துல உள்ள குழந்தைகள் பூரா ஒரு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் பண்ணோம்னா ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைக்கு தான் நம்ம தாயா இருக்க முடியும்
எல்லா குழந்தையும் தன் குழந்தையே.
அப்படின்னு எல்லா குழந்தைகளும் வாரி அரைச்சிக்கலாம்னு சொல்லி அன்னை தெரசா கல்யாணம் பண்ணல. உடம்புல ஒரு இடத்துல புண்ணு வந்துச்சுன்னா கையாலையோ கோழியறையாலோ மயிலறையாலையோ மருந்து போட்டோம்னா அது புண்ணுக்கு வலிக்கு மனசுக்கு வலிக்குமே சொல்லி நாவால நக்கி மருந்து போட்டாங்களே, அவர் யாருன்னு சொன்ன?
அன்னை தெரசா.
அன்னை தெரசா. இப்ப நான் உன்னை கேட்கிறேன் ஒரு சின்ன விஷயம்.
கேளுங்க நல்லா.
உலக அழகி, நமது நாட்டின் உலக அழகி யாருமா?
ஐஸ்வர்யா ராய்.
அதுக்கு உலக அழகி பட்டம் கொடுத்தாங்கல்ல, ஏன் கொடுத்தாங்க?
ஆமா, அந்த அம்மா அழகா இருந்துச்சு, அறிவுபூர்வமான கேள்விக்கு பதில் சொன்னுச்சு, அதனால அதுக்கு ஐஸ்வர்யா ராய் உலக அழகின்னு பேர் வச்சாங்க.
உலக அழகின்னு ஏன் நம்ம பட்டம் கொடுத்திருக்காங்க? இப்ப சொல்றேன், குறிச்சு வச்சுக்க.
நல்லா
நமது நாட்டு சுதந்திரத்துக்காக வேண்டி அந்த அம்மா எத்தனை தடவை ஜெயிலுக்கு போனாங்க?
அத போய் கேட்டுட்டு வரணும். ஒரு தடவை கூட போகல.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட
ஏய், ஜெயிலுக்கு எரும மாடு.
ஏமா பேசுறிய பேச்சு? இது மாதிரி 10 லட்சம் பேர் ஒன்னா உட்கார்ந்திருக்க ஆம்பளை சபையில போய் அரை குறையமா துணியை போட்டுட்டு போய் இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா அப்படின்னு அந்த பொம்பளை காட்டினா, ஆஹா நம்ம பொண்டாட்டி கூட இப்படி இல்லடா, இது மாதிரி நான் எங்கேயுமே
ஏய், ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
பாக்குறதுக்கு அப்படி தெரியலையே, இது மாதிரி யாருக்கிட்டுமே இல்லடா, இது மாதிரி யாருக்கிட்டுமே இல்லப்பா, ரஞ்சனி உருட்டி விடுதுடா, இது மாதிரி யாருக்கிட்டுமே இல்லடா அப்படின்னு போட்டான்டா மார்க்க உலக அழகி பட்டத்துக்கு. இப்ப சொல்றேன் நல்லா கேளு. உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கேன், எனக்கு தங்கச்சி தானே அபிராமி தங்கச்சி, என் தங்கச்சி உள்ள அபிராமி உட்கார்ந்துருக்கேன்.
யாரு தங்கச்சி? அபிராமி.
அது உலக அழகி இல்லையா? அது அழகா இல்ல?
அது அழகுதான்.
ஏன் நீ அழகா இல்ல?
நம்ம சங்கத்திலேயே உன் சிகப்பு நிற அழகி.
இந்த உட்கார்ந்துருக்காங்க என் சகோதரிகள், என் தாய்மார்கள்லாம், இவங்க எல்லாம் அழகா இல்லையா?
எங்க படுத்து தூங்குறாங்க, எழுப்பி எல்லாத்தையும்.
ஏன் அந்த பொம்பளைக்கு மட்டும் கொடுத்தாங்க? அதுக்கு தான் அங்க பூரா அங்கனுக்கு அங்கன இருந்துச்சு, வாயு புடிச்சு கொண்ட கொண்ட இருக்கும்ல, அது மாதிரி. இப்ப இந்த இடத்துல பேச விட்டுனா நான் என்ன பேசிக்கிட்டு இருப்பேன்?
நானும் பேசுவேன். பட்டிமன்றம் மாதிரி நாடகம் நடந்துகிட்டே இருக்கும்.
இப்ப நான் உன்னை வாங்கு வாங்குன்னு வாங்க போறேன்.
உன்னைய கிளி கிளின்னு கிழிக்க போறேன்.
ஒத்த கால்ல கால்ல முடிச்சுக்கிட்டு ஒத்த கால முடிச்சு டர்ன்னு நான் முடிச்சுட்டு போயிருவேன்.
நான் ரெண்டு கை போட்டு பப்பரம் காண கிழிச்சு விடுவேன்.
இங்க பாரு, எல்லாமே பேச்சுன்னு பேசாத,
நீ எல்லாமே பேச தெரியும், என்கிட்ட பேசாத.
எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய இந்த ஆம்பளை.
எல்லா வேலையும் தெரிஞ்சவன் இந்த பொம்பளை.
நாங்க லாரி ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டுவோம், ஏறு ஓட்டுவோம்.
நாங்க பஸ் ஓட்டுவோம், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன்.
உங்களை நாங்க ஏறி ஓட்டுவோம்.
உன்னை நான் படுக்க வச்சு ஓட்டுவேன்.
நல்லா ஓட்டுவீங்க. ரெண்டு பொம்பளை ஒன்னா சேர்ந்தீங்கன்னா போதும், வாய் ஓட்டு தான் ஓட்டுவீங்க. எப்படி அவன் என்ன முட்டாட்டியே பாத்துக்கிட்டு இருக்கானே, அவன் இந்த பொம்பளை வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லி வாய் ஓட்டு ஓட்டி அந்த குடும்பத்தை வேணா ரெண்டா பிரிச்சு வைப்பீங்க.
ஆமா, உங்க ஓட்டு எங்களுக்கு தெரியாது. டாஸ்மார்க்குக்கு ஒரு ஆம்பளை ரெண்டு ஆம்பளை சேர்த்தீங்கன்னா எந்த பொம்பளை எந்த புருஷன் கூட இருக்கா, எந்த புருஷன் எந்த பொம்பளை வச்சிருக்காரு, இதே பேச்சு.
பொம்பளை இடம் கொடுக்கறதுனால தானமா ஆம்பளை பேச வைக்கிறீங்க.
எதுக்கு நீங்க இடம் கொடுக்கறவங்க நடந்துக்கிறீங்க?
இப்ப இரு இவனை கூட பெட்ரோல் பேங்க்ல நாங்க பெட்ரோல் ஊத்துவோம்,
நாங்களும் ஊத்துவோம்,
பொட்டி கடையில நாங்க பொட்டலம் போட்டு கொடுப்போம், மல்லிகை கடையில நாங்க வேலை பார்ப்போம், டீ கடையில நாங்க வேலை பார்ப்போம்.
நாங்களும் போடுவோம், நாங்களும் வேலை பார்ப்போம், நாங்களும் வேலை பார்ப்போம்.
ஆனா ஒரே இடத்துல மட்டும் நீங்க வேலை பார்க்கவே முடியாது.
ஏ அப்படி மட்டும் சொல்லாத, எல்லா இடத்துலயும் நின்னு பேசுவோம்.
நின்னு பேசுவீங்க, ஒரு இடத்துல மட்டும் வேலை பார்க்க முடியாது.
எந்த இடையா?
ஒயின் ஷாப்ல மட்டும் நீங்க வேலை பார்க்க முடியாது.
ஏன்
எங்களுக்கு போதை அதிகமா இருந்துச்சுன்னா உங்களை நாங்க வேலை பார்த்துட்டு போயிருவோம்.
நினப்பு பொழப்ப கெடுக்குது, இருந்து வேலை பாக்குற மாதிரி. கை தட்டிக்கங்க உடனே, பெரிய கிண்ண சிறக்காடு.
அந்த ஒரு
ஐயோ வேலை பாக்குற மாதிரியே வரும்.
என்ன பண்றது, அது கீழே இறங்கிருச்சு. வேட்டி வேட்டி கீழே இறங்கிருச்சு. சும்மா இருக்கடே. அந்த பிள்ளை இவரை பார்த்துட்டு பயப்படுதியா, அத்தா தண்டி ஆளை பார்த்துட்டு பயப்படல. சரி, இந்த இடத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம்.
வியாபாரம்.
ஆமா, இளநீ இளநீ
என்ன வியாபாரம்? எள்ளுருண்டையா?
இளநீ. இத பார்த்து எல்லூருண்டேன்னு கேக்குற உன் கண்ணுல.
இல்லை, நீ சொல்லக்கூடிய சொல்ல அப்படி.